ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சிவபெருமானை பற்றிதாங்க. மகா சிவராத்திரி நம்ம எதனால கொண்டாடுறோம்? இரவு முழுவதும் ஏன் கண் விழித்துக்கிட்டு இருக்கோம்? இரவு முழுவதும் ஏன் தீபங்கள் எரிய வேண்டும்? காலத்தால் அழியாத அபூர்வ ரகசியங்கள். இந்த பதிவை முழுமையா பார்த்தீங்கன்னா சிவ ரகசியங்களும் தானாக உங்களுக்கு புரியும். எல்லா கேள்விகளுக்கும் ஆன்மீக வழியில் ஒரு பதிலும், அறிவியல் ரீதியாக ஒரு பதிவும், புராண ரீதியாக ஒரு பதிலும், மருத்துவ ரீதியாக ஒரு பதிலும், வாழ்வியல் ரீதியாக ஒரு பதிலும், ஆக எந்த விதத்தில் வேண்டுமோ அந்த வகையில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்து மதம் என்பது மதம் இல்லை, அது வாழ்வியல் நெறிமுறை. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லும் நெறிமுறை பின்னடைய முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்பதே நிதர்சனமான உண்மை. சரி, இனி ஒவ்வொரு ரீதியான பதில்களையும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். அதனால் இதை நாம் கொண்டாடுகிறோம். கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட நம்ம அனுஷ்டிக்கிறோம் என்பது சொல்வதுதான் சரி. சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்று விடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து நம்ம இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து, தேயும் நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்று ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். இப்படி நிலையில்லாமல் இருப்பதுதான் நம்முடைய மனம். சிவராத்திரியை ஏன் தேய்பிறையின் பதினான்காம் நாள் நாம் அனுஷ்டிக்கின்றோம் என்பது தெரியுமா? மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம். அலைப்பாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்கான சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர்கள். லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும். ஒரு முட்டை படம் வரையுங்கள், அதற்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை, சுற்றி சுற்றி போய்கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படி இல்லை. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்வார். ஏழு பிறவி என்பது சரி. நம் பாவக்கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவி சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். பிரதோஷத்தின் அடுத்த நாள் சிவராத்திரியை கொண்டாடுவதற்கு ஒரு சுற்றமம் இருக்கு. புராணம் சொல்லி இருப்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சு கொள்வோம்.
என்றும் அழிவே இல்லாத அமிர்தம் கடையப்படுகிறது. கடைபவர்கள் தேவர்களும் அசுரர்களும். மந்தாரமலை மத்து கடையும் பொழுது ஆழம் காலம் என்கிற இரண்டு விதமான விஷம் வருகிறது. உலக மக்களை ரட்சிக்கும் பொருட்டு சிவபெருமான் அதை பருகுகிறார். உமையாகிய சக்தி தேவி அதை கண்டத்தில் நிறுத்தி வைக்கிறார். எனவே சிவன் திருநீலகண்டர் என்று போற்றப்படுகிறார். ஆனால் இதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் மறைந்துள்ளது. முதலில் நந்தியின் கொம்பின் நடுவில் நின்று தாண்டவமாடுவது குறித்து பார்ப்போம். திருமந்திரத்தில் ஐந்து கரத்தனை யானை முகத்தானே இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாடலை படிக்கும் பொழுது ஒரு சந்தேகம் வரக்கூடும். விநாயகர் சிவனின் மகன்தானே, நந்தி மகன் என்று போற்றப்படுகிறதே என்று சிவபெருமானே நந்தி தேவனாக குருவாக வந்தார் என்றும் சொல்வார்கள். அப்படியென்றால் வாகனமாக காட்டுவது எதனால்? இதில் உள்ள சூட்சமத்தை நந்தினாரின் பாடலில் ஒருவரிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் ஜாதியில் குறைந்தவர். ஆனால் பக்தியில் அவருக்கு ஈடு சொல்ல என்று யாருமே இல்லை. சரி, வாசலில் நின்று எட்டி பார்க்கலாம் என்றால் இந்த நந்தி மறைக்கிறது. அதை அவர் நான் செய்த பாவங்கள் அல்லவா இப்படி நந்தியாக வந்து குறுக்கே நிற்கிறது. ஆக சிவபெருமானை நாம் அடைய தடையாக உள்ள வினைகள் எங்கே இருக்கும்? நம் உயிர் சக்தியில் பதிந்திருக்கும். அந்த உயிர் சக்தியை நமக்குள் இருக்கும் நெருப்பாகிய குண்டலினி ஆகும். அதாவது நம் தீ என்பது நந்தி என்றழைக்கப்படுகிறது. அசையாமல் இருக்கும் பேராற்றல் சிவம். அவரே இயக்கும் வல்லமையுள்ள சக்தியாகி நம் உடலில் உயிராகி விளங்குகிறார். இதையே குண்டலினி சக்தியாக நந்தியின் மேலேறி அமர்ந்திருப்பது போல் காட்டப்படுகிறது. விநாயகர் பார்வதியின் பிள்ளைதான் என்று சொல்வார்கள். சிவத்தின் சக்தி அம்சமே குண்டலினியாக நம் மூலாதாரத்தில் உரைகிறது. எனவேதான் மூலாதாரத்தின் தேவதையாக கணபதியை குறிப்பிடுவார்கள். விநாயகரின் உருவமே யோகத்தை உணர்த்துவது என்பது விநாயகர் அகவல் மூலம் அவ்வை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். குண்டலினியானவளை உச்சிக்கு ஏற்றி சிவத்தோடு கலக்கும் பொழுது அமிர்தம் உண்ணலாம். குண்டலினி உச்சியில் இருக்கும் பொழுது உச்சியில் சிவதாண்டவம் காணலாம். எல்லாமே யோக விஷயங்களின் குறிகாட்டிகளாகவே திகழ்கின்றன. பாற்கடல் நம் உடல், நம்முடைய முதுகுத்தண்டே மந்தாரமலை வாசி எனப்படும். சுவாசமே வாசுகி. இடக்கலை பிங்கலை என்பது தேவர்கள் அசுரர்கள். வாசி யோகத்தின் மூலம் தவம் செய்யும் பொழுது குண்டலினியானவள் மேலேறும் பொழுது முதலில் நமது பாவ வினைகள் தான் மேலேறும். அது அநாகதம் வரும்போது, அதாவது ஆத்மலிங்க தரிசனம் காணும் பொழுது இறையாற்றலோடு கலக்கும். அவ்வாறு கலந்தால் எல்லா தவ பலனும் வீணாகிவிடும் என்று குண்டலினி தேவியானவள் அதை வீசத்துக்கு மேலேறாமல் தடுத்து விடுகிறாள். வீசத்துக்கு மேலே பாவம் நீங்கிய சுத்த சக்தியே சிவத்தோடு ஒன்று சேர்ந்து சாதகனுக்கு அமிர்தம் கிடைக்கச் செய்யும்.
பிரதோஷம் என்றால் பகல் முடிந்து சூரியன் அஸ்தமிக்கும் காலம் என்பார்கள். இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது ஒடுங்கும் நேரம். ஒடுங்கும் நேரம் எல்லா புலன்களும் ஒடுங்கி மகாசக்தி மேலேறும் நேரம். ஸ்ரீ வித்யை மார்க்கத்தில் தோள்கண்டம் நீள்கண்டம் என்று சொல்வார்கள். அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கும் கண்டமாகிய தொண்டை பகுதியை குறித்து சொல்வார்கள். பக்தர்களை ரட்சிக்கும்படிக்கு அவர்களது பாவமாகிய விஷத்தை சிவன் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் மகாசக்தியானவள் அது மேலேறினால் எல்லாம் கெட்டு போய்விடும் என்று அதை கண்டத்தில் நிறுத்தி விடுகிறாள். ஆக பிரதோஷ வேளையில் நமது பாவங்களை சிவன் ஏற்றுக்கொள்வார் என்றுதான் பிரதோஷமும் இதற்கு முன்னால் ஒடுங்கியவர்களின் நம் அதாவது நம் முன்னோர்களின் பாவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதம் விதமாகவும் பூமியில் உள்ளவர்கள் காலத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனை தேய்த்து வளர செய்து அருளியதற்காகவும் அவ்வாறு தேயும் பொழுது அமாவாசையை ஒட்டிய காலங்களில் ஏற்படும் பலவீனத்தை சரி செய்வதற்காகவும் சிவராத்திரி பூஜை ஏற்படுத்தப்படுகிறது. பிரதோஷ வேளையில் பூமிக்கு வானில் இருந்து விஷத்தன்மையும் தீய சக்திகளும் வருவதாக நம்பிக்கை. அந்த வேளையில் பூஜை செய்து உலகை காக்க வேண்டுவதே பிரதோஷ பூஜை என்றும் அந்த நேரத்துல அதாவது பிரதோஷ நேர பிரதோஷ நேரம் வந்து ஒன்றரை மணி நேரம், நாலரை டு ஆறு, மா மாலை நாலரை முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள் நம்ம இந்த பிரதோஷ வழிபாடு செஞ்சு முடிச்சிருவோம். அந்த நேரத்துல நம்ம முறைப்படி பிரதோஷ நேரத்தில் நம்ம அந்த சிவன் கோவில்ல இருந்தால் அந்த விஷத்தன்மை உள்ள தீய சக்தியின் பாதிப்பு நமக்கு ஏற்படாது. எது எப்படியோ எல்லா பாதைகளும் வழிபாடுகளோ அல்லது யோகமோ எதுவாயினும் பலன் இறைவனை அடைவதுதான். என்ன சற்று முன்பின்னாக அமையும். சரி, சிவராத்திரி எதனால் என்று புராண கதையில நம்ம கேட்டிருக்கிறோம். ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்துக்கு மேலே ஏறி அமர்ந்திருந்ததும் அது வில்வ மரம் என்பது தெரியாமல் தூக்கம் வராமல் இருக்க ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டு கொண்டிருக்க அது கீழே இருக்கும் சிவலிங்கத்தில் விழுந்ததனால் அவனுக்கு சிவ தரிசனம் கிடைத்தது. அதுவே சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டது. மற்றொரு புராணமும் உண்டு. நான்கு முகம் கொண்ட அயனும் திருமாலும் தங்களுக்குள் சொற்போரிட்டு தன்னை தேடின பொழுது சிவபெருமான் திருவுளம் கொண்டு மாசி திங்கள் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை திருவோணம் கூடிய நல்ல நாள் ராத்திரி பதினான்கு நாளிகையில் மகேஸ்வர மூர்த்தமாக அடியும் முடியும் காட்டாமல் அவ்விருவருக்கும் காட்சி அளித்து விசாரிக்கும் பொழுது பிரம்மதேவன் சிவனாரின் திருமுடியை கண்டதாக பொய்யும் திருமாலனவர் திரு அடியை காணவில்லை என்று மெய்யும் விளம்பினபடியால் நான் முகனுக்கு கோவிலே இல்லாமல் போனது. நான் முகன் என்றால் பிரம்மதேவர். நான் முகனுக்கு சாபம் கொடுத்தார். பூமியில் கோவிலும் இல்லை. சிவராத்திரி ஆகம வழிமுறைகள், அதாவது கால வரையற்ற பூஜை முறை என்று விரிவான விளக்கங்களும் கூறப்பட்டிருக்கு. பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்களும் எல்லாமே ஈசனை அடைவதற்குத்தான். அதற்கு நம்முடைய உடல் நலமும் மனவளமும் அவசியம்.
இத்தகைய நுட்பமான விரத முறைகள் நம் முன்னோர்களால் தரப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டியே வடிவமைத்து தந்திருக்காங்க என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது. மேலும் மெய்ஞானத்தின் ஒரு சிறு பகுதியே விஞ்ஞானம் என்பதும் புலனாகிறது. அதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் நாளே இந்த சிவராத்திரி. இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து அனுஷ்டித்தால் சிவன் அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சிவன் அருளால் அனைத்து வரங்களும் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் சிவராத்திரியில் ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. மகா சிவராத்திரி அன்று இறைவனுக்கு நான்கு ஜாம பூஜை நடத்தப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போது அபிஷேக ஆராதனை செய்வது வழக்கம். மகா சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடாத சில நடைமுறை கண்டிப்பாக நம்ம அதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளணும். நாம கடந்த வருடம் சிவராத்திரி அன்று சிவனை தரிசிக்க கோவில் சென்ற பொழுது ஒருபுறம் உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. மக்கள் உணவுகளை உண்டு கோவிலில் இலைகளை சிதறி கோவிலையே அசுத்தப்படுத்தி கொண்டிருந்தாங்க. மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறு பக்தர்களுக்கு உணவு அளிப்பது. உண்மையிலே சிவராத்திரி நமக்கு அருளப்பட்டதன் காரணத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். மனிதர்களுக்கு மிக முக்கியமானது ரெண்டு விஷயம்தான், உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் ஒதுக்கி சிவனுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த நாள்ல நோக்கம். உணவையும் உறக்கத்தையும் ஒதுக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறை உணர்வு பெற முடியும். நினைத்த காரியம் சித்தியாகும். மகா சிவராத்திரி அன்று அம்பாளை உணவு அருந்தாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஏன் உணவு? சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர். ஏகாந்தம் ஏகாந்தம் ஏகாந்தம், முற்றிலும் அமைதி இவர் விரும்புவது. மகா சிவராத்திரி அன்று சிவபுராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சாட்சர ஸ்தோத்திரம், நடராஜர் பத்து, பரமசிவன் ஸ்தோத்திரங்களை படிக்கலாம். தமிழில் திருமறைகளையும் ஓதலாம். சிவராத்திரி அன்று பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் நூறு கோடி முறை பஞ்சாட்சரம் ஜெபித்த பலன் கிட்டும் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பக்தர்களின் ஆரவாரம், கேளிக்கைகள், சப்தம் கோவிலை பிளக்கிறது. சிவராத்திரி விழாவாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆன்ம தரிசனம் தேடும் சிவபக்தர்களுக்கு மாலை ஆறு மணிக்குள் குளித்துவிட்டு உணவு முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். பணியில் உள்ளவர்கள் பணி பணி வேலையை முடித்துவிட்டு குளித்துவிட்டு அதற்கு பிறகு நீங்க கோவிலுக்கு சென்று அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சிவ சிந்தனை செய்தாலே போதும். உங்களுக்கு தெரிந்த சிவ மந்திரங்கள் நீங்க உச்சரிக்கலாம். மற்றது ஒன்பது லிங்க தரிசனம் ஒரே இரவில் தரி தரிசிப்பது இன்னொரு விதம். சிவபெருமான் ஆழகால விஷத்தை உட்கொண்டதால் அவருடைய உடல் மிகவும் வெப்பமாக மாறிவிடும். அந்த வெப்பத்தை தணிப்பதற்காகவே அவருக்கு பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறோம். தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது எண்ணற்ற பலன்களை கொடுக்கும். முடிந்தால் இவைகளை கோவிலுக்கு நீங்க உபயம் உபயமாக கொடுக்கலாம். இது சிவராத்திரி அன்று மட்டுமல்ல, பிரதோஷம் அன்று கூட நீங்க இந்த பொருட்களை நீங்க கோவிலுக்கு கொடுக்கலாம். இப்படி சரியாக எதுவும் செய்யாமல் இரவு முழுவதும் நல்ல டிவியை பார்த்துட்டு பொழுதுபோக்கிற்காக நண்பர்களுடன் கோவிலில் சுற்றி வருவது, கோவிலில் உணவு கொடுப்பது, புண்ணியம் சேர்க்கிறேன் என்று செய்வது எந்த பலனும் இல்லை. சிவராத்திரி என்ற பெயரை வர காரணம் அம்பாள்தான். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுது அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாள். நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆக விதிப்படி அர்ச்சனை செய்தாள். பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினாள். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை உங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும், அதாவது சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல விதமான எல்லா விதமான பாக்கியங்களும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று அருள் புரியுங்கள் என்று அன்னையானவள் நமக்காக வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என அனைவராலும் கொண்டாடப்பட்டிருக்கு. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கு, இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கு உரியது என்பது ஐதீகம். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று. முடிந்தால் முறையாக வழிபாடு செய்யுங்கள். தவறுகளும் மாறுதலும் செய்ய வேண்டாம். திருச்சிற்றம்பலம். இப்போ சிவராத்திரி முடிந்து விட்டது. இப்போ இந்த பதிவு பார்த்து என்ன ஆக போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இந்த வருடம் சிவராத்திரி முடிந்தாலும் வருடா வருடம் வரப்போகிற சிவராத்திரிக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.